லவ்வர்ஸுக்கு 100 ரூபா, தண்ணி அடிக்க போனா 30 ரூபா, கூட்டி கொடுக்க போனா அதுக்கு 200 ரூபா. போதைப் பொருளுக்கு நிறைய சிறுவர்கள் அடிமையாகிறாங்க. சின்ன சின்ன குகையில உட்காந்து கெட்டு போறாங்க. இந்த பேஸ்காருக்கும் இந்த சூப்பரண்டுக்கும் பழனி மலையில இந்த செக்யூரிட்டி தானுங்க மாமா. நம்ம இடும்பு மலையில லவ்வர்ஸா உட்காந்துருக்காங்க. பூரா லவ்வர்ஸா உட்காராங்க. லவ்வர்ஸ் பார்க்காது இடும்பு மலை என்ன லவ்வர்ஸ் பார்க்கான்னு கேட்கிறேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
தெரியாம கேட்கிறேன். அங்க இருக்க செக்யூரிட்டி என்ன பண்றா, அங்க இருக்க சூப்பரண்ட் என்ன பண்றா? வருமானம் வராதனால அந்த கோயிலை கவனிக்கலையா? இரவு நேரத்துல அஜார்த்திருக்கனால அந்த செக்யூரிட்டி பாதுகாப்பாக கவனிக்காதனால சுத்தி கேமரா, சிசிடிவி கேமரா கிடையாதுங்க. அதனாலதான் அந்த இடத்துல மது குடிக்கிறான். இந்த மனக்கு ஒரு விஷயம்லாம் நடக்கு. வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு மண்டபம் கிடையாது, தண்ணி குடிக்க கூட வசதி கிடையாதுங்க. அப்ப ஹார்ட் பேஷண்ட் இந்த மனக்கு வரவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அவங்க நெஞ்சு வலியில அந்த இடத்துல போறதா? இடுமலையில பாத்தீங்கன்னா லவ்வர்ஸுக்கு 100 ரூபா, தண்ணி அடிக்க போனா 30 ரூபா, கூட்டி கொடுக்க போனா அதுக்கு 200 ரூபா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
இந்த மணக்க நிலைமை நடக்குது. அந்த செக்யூரிட்டி வாங்குறா, அவன்கிட்ட இருந்து பாதி 2 அமௌண்டா பிரிச்சுக்கிறாங்க.
பங்கப்பிரி பங்கப்பிரி மணி ஆகி போச்சு, பங்கப்பிரி.
இதெல்லாம் யார் யாருக்கு போகுது, என்ன பண்றாங்கன்னு தெரியல. இந்த மணக்கு ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கப்ப நம்ம பழனி மலையில பாத்தீங்கன்னா எத்தனை எத்தனையோ மாமாக்கள், எத்தனை எத்தனையோ சித்தப்பாக்கள்லாம் இருக்காங்க. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இந்த பேஸ்காருக்கும் இந்த சூப்பரண்டுக்கும் பழனி மலையில இந்த செக்யூரிட்டி தானுங்க மாமா, இந்த சித்தப்பாலாம் பாக்குறது. இந்த வர பக்தர்களை வந்து பேசி அவங்க ஒரு 1000 2000 3000ன்னு பேசி பணம் பிரிச்சுக்கிட்டு இவங்கள பூரா நேபாளில் இருக்கவங்களோ வெளி மாநிலத்திலேருந்து வரவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மணக்க ஒரு ஊனமுற்றோர்கள் வந்தாங்க, அவங்க 2 மணி நேரமா நின்று சாமி பார்க்க முடியல. அப்படி என்ன நிலையில இருக்குது இந்த அறநிலைத்துறை? 2 மணி நேரமா சாமி பார்க்க முடியல. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க என்ன கஷ்டத்துல வந்தாங்க என்னன்னு தெரியல. சாமி பார்க்க முடியாம மன இதோட போயிருக்காங்க. அப்பனா எப்படி செயல்பட்டு இருப்பாங்கன்னு பாருங்க. palani padikkattu பாதையில வராங்க. ஊனமுற்றோர்கள் எப்படி வருவாங்க? பாதை இல்லாம படியில நடந்து வர முடியுமா? அதுக்கான வழி ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி தந்திருக்காங்களா? அதுவும் இல்லைங்க.
மருந்து, முதலுதவி, மாத்திரை, திடீர்னு ஒரு காயங்கள் ஏதாச்சும் ஏற்பட்டா அதுக்கும் கூட இல்லைங்க. இந்த மணக்கெல்லாம் பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்க. பழனி மலையில போதிய நர்ஸு கிடையாது, டாக்டர் கிடையாது. வருஷம் 200 கோடி ரூபா வருமானம் வர்ற கோயில் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே 2வது இடம் நம்ம பழனி முருகன் கோயில் தான். அந்த கோவில்ல இப்படி இருக்கு. அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற அதிகாரிகள், இராணுவ வீரர் எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்கள உள்ள கொண்டு வரலாம், இந்த வேலையில கொண்டு வந்து போடலாம். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, நேர்மையான அதிகாரியை வச்சு கண்காணிக்கலாம். இந்த மணக்க வேலைகளை செய்யணும். நன்றி.